ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மேஷராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ரிஷபராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மிதுன ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கடகராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சிம்ம ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கன்னியாராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். துலா ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். விருச்சிக ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். தனுசு ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மகர ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கும்ப ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மீன ராசிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் 12 ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். இந்திரலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். அக்னிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். யமலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். நிருதிலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். வருணலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். வாயுலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குபேரலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஈசான்யலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் 8 திசை தேவர்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். எண் திசை லிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஓம் சககுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகலகுடும்பானாம் லோககுடும்பானாம் லோககல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நட்டம் தீர கடன் வாங்காதிருக்க வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட சண்டை சச்சரவுகள் நீங்கிட சர்வதோஷங்கள் நீங்கிட, உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞான பலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு கட்டி முடிக்காத நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட, இஷ்டகாரியங்களெல்லாம் சித்தித்திட, துஷ்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்துக்கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோயுடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன், 4 கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், 4 கருவறை நந்திகளை பூஜித்த பலன், 4 கருவறை கொடிமரக் கம்பங்களை பூஜித்த பலன், 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், 8 திசை லிங்கங்களை பூஜித்த பலன், மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களையெல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. அனுதினமும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களையெல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் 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 நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரனுக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரிக்கு அரோகராம். சிவபால சுப்பிரமணியத்திற்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, மும்மூர்த்திகளுக்கு, முத்தேவியருக்கு, உங்கள் குல குலதெய்வங்களுக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு.